கடகராசியில் பிறந்தவர்களுக்கான அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த கடகராசிக்கு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஒரு சிறப்பான நேரம் ஆரம்பம் இந்த மாதம் முதல். ஏன் அப்படின்னு கேட்டால், குரு அதிசார பயிற்சி உங்கள் ராசிக்குள்ள வர, இதனால புதிய நண்பர்கள் அமைவார்கள். புதிய நண்பர்கள் மூலமாக, அதாவது அக்டோபர் 18க்கு மேலே நடக்கக்கூடிய குரு அதிசார பயிற்சி செப்டம்பர் 20 தேதியிலேருந்தே தெரிய ஆரம்பிச்சிடும். என்ன தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னா, உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் நடக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். எல்லாம் சரி சார், ஆனால் உடம்பை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, ராசியில் பிறந்தவங்க, கடக ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியான சூரியன் இந்த மாதம் 3ஆம் இடத்துலையும் 4ஆம் இடத்துலையும் சஞ்சாரம் பண்ண போறாரு. அதுவும் 4ஆம் இடத்துக்கு போகும்போது அவர் நீச்சஸ்தானத்துக்கு போவார். நீச்சஸ்தானத்துக்கு போறதுனால என்ன பலன் அப்படின்னு இந்த மாசத்துக்கு உண்டான கடகராசி நண்பர்களுக்கான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். அக்டோபர் மாத ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த அக்டோபர் மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் முக்கியமான கிரக நிலவரத்தை மட்டும் பார்த்துக்க போகிறோம். ஏன் இந்த முக்கியமான கிரக நிலவரம், அப்போ நார்மல் கிரக நிலவரம் தேவையில்லை அப்படின்னா, placement of position, planetary position is same, almost எல்லாமே அதே தான். ஆனால் முக்கியமான இரண்டு கிரக நிலவரங்கள் மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா குரு அதிசார பயிற்சி இந்த மாதம் ஏற்படுறது. இந்த குரு அதிசார பயிற்சி அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு ஏற்படுறதுனால ஆல்மோஸ்ட் 12 ராசிக்கும் ஒரு பெரிய அப்படியே ஷிஃப்ட், மேஜர் ஷிஃப்ட் நடக்க போகிறது. இந்த மேஜர் ஷிஃப்ட் எதனால் நடக்க போகிறதுனா இந்த குரு அதிசார பயிற்சி. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்குங்கிறது திண்ணமான விஷயம். ஆனால் அதே சமயம் சில கிரக நிலவரங்கள், செவ்வாய் வந்து துலாமில் போய் உக்காடுறது, அதுக்கப்புறம் சனி மீனத்தில் இருக்கிறதெல்லாம் ஒரு விதத்தில் நல்லதை கொடுத்தாலும் சில படிப்பினைகளையும் கொடுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும். அது என்னன்னு இப்போ பார்க்க போகிறோம். அதுக்காக தான் இந்த எபிசோட். வாருங்கள் ஆராய்வோம். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கான அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த கடக ராசிக்கு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஒரு சிறப்பான நேரம் ஆரம்பம் இந்த மாதம் முதல். ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியில் உச்சம் அடைகிறார் இந்த அதிசார பயிற்சியில். இது வந்து யாருக்கும் கிடைக்காத ஒரு யோகம். இது நாள் வரை உங்களுக்கு முயற்சி எடுத்து கிடைக்காம இருந்த விஷயங்கள்லாம் இப்போ முயற்சி எடுக்காமையே தானாக தேடி வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. அதுவும் அக்டோபர் 18க்கு மேலே.
அதாவது கடகராசிக்கு 2 யோகாதிபதி கிரகங்கள். ஒன்று வந்து பூர்வ புண்ணியாதிபதியான செவ்வாய், ரெண்டாவது குரு பகவான். இந்த குருவின் பார்வையில் செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால அக்டோபர் 18க்குள்ளார இடமாற்றம், தொழில் மாற்றம் மட்டுமல்லிங்க, முக்கியமான ஒரு விஷயம் சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆரோக்கியத்தில் மருத்துவ ரீதியான தேவைகள் பூர்த்தியாகும். அவங்க உங்கள் அம்மாவுக்கு உடம்பு முடியல, உடம்புல ஏதாவது வியாதி இருக்குன்னா மருத்துவ ரீதியாக ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றி அடைந்து அதன் மூலமாக உங்கள் அம்மா திரும்பி வீட்டுக்கு திரும்புறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இதில் குரு அதிசார பயிற்சி உங்கள் ராசிக்குள்ளே வர, இதனால் புதிய நண்பர்கள் அமைவார்கள். புதிய நண்பர்கள் மூலமாக, அதாவது அக்டோபர் 18க்கு மேலே நடக்கக்கூடிய குரு அதிசார பயிற்சி செப்டம்பர் 20 தேதியிலேருந்தே தெரிய ஆரம்பிச்சிடும். என்ன தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னா, உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் நடக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். எல்லாம் சரி சார், ஆனால் உடம்பை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜென்ம குரு எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ஜென்ம குரு காராகிரக வாசத்தை ஏற்படுத்துவார். காராகிரக வாசம்னா 4 செவுத்துக்குள்ள ஜெயில் வாசம். ஜெயில் வாசம். உங்கள் ஜாதகம் வீக்காக இருந்ததுன்னா தேவையில்லாமல் எவன்கிட்டயாவது சண்டைக்கு போவீங்க, அவன் உங்கள் பேரில் கேஸ் கொடுப்பான், அரெஸ்ட் வாரண்ட் வரும். இது எல்லாருக்கும் நடக்காது. ஆனால் 99% எப்படி இருக்கும்னா, உடம்பு முடியாமல் படுப்பீங்க. ஏதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் என்ன ஆனார், அவர் பாட்டுக்கு கேஷுவலாக போயிட்டு இருந்தார். அவருக்கு வந்து ஜென்ம குரு வந்தது. எதேச்சியாக கொண்டு எங்கே போகிறவர் ஏதோ உதைச்சிருக்காரு, காலில் செருப்பு போட்டுட்டு ஏதோ அந்த கல்லெல்லாம் நடந்து போகும்போது நம்ம கல்லை உதைப்போம்ல, அது மாதிரி ஏதோ ஒன்று உதைச்சிருக்காரு. அங்கே பக்கத்தில் அவர் கால் இதில் போய் பட்டிருக்குன்னா ஒரு இரும்பில் பட்டிருக்கு, ஒரு இரும்பு கம்பி நீட்டிகிட்டு இருந்திருக்கு, அதில் அது பட்டிருக்கு. இவர் விட்டுட்டார். பார்த்தா கிட்டத்தட்ட அது வந்து கால் சீல் பிடிச்சி கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதத்துக்கு வந்து அப்படியே காலை வந்து நகர்த்த முடியாமல் பெட் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஆயிடுது. அவருக்கு ஜென்ம குரு கரெக்டாக அப்போ தான் பயிற்சி ஆகிறார் குரு பகவான். இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் கடகராசி நண்பர்கள், உங்களுடைய உடம்பு ரீதியான விஷயங்களில். இதில் நல்ல விஷயம் என்ன நடக்கும்னா, திருமண யோகம் கைகூடும். நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. திடீர்னு ஒருத்தர் வருவார், உங்கள் பொண்ணுக்கு இந்த இடத்துல ஒரு வரன் இருக்குது, சூப்பராக இருக்குது, பையன் நல்ல பையன், தங்கமான பையன். இல்லை உங்கள் பையனுக்கு ஒரு பொண்ணு வந்திருக்கு, நான் பார்த்துருக்கேன், அந்த பொண்ணு தங்கமான பொண்ணு. இந்த காலத்தில் பையன் பொண்ணு நல்ல பொண்ணு, தங்க பொண்ணு, தங்கமான பையன் கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்குது. ஏன் அப்படின்னா எல்லாம் ஃபாரின் போகிறாங்களா, வெளியூருக்கு போகிறாங்களா, அங்கே வந்து லிவ் இன் ரிலேஷன்ஷிப் அந்த மாதிரி தவறான வழியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த மாதிரி நல்ல அமைப்பு வரக்கூடிய நேரத்தில் நல்ல வரன் வந்ததுன்னா டக்குன்னு முடிச்சிருங்க. ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய நேரம் பெற்றோர்களின் பேச்சை கேட்டு நடப்பீர்கள். இதில் நல்ல விஷயம்னா உங்களால் உங்கள் தந்தைக்கு வசதி வாய்ப்புகள் பெருகுகின்ற வாய்ப்புகள் ஏற்படும்.
உங்கள் தந்தையுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய தந்தையின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 2 டைம் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அந்த டைமில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 3ஆம் தேதி காலை 6:48 அக்டோபர் 6 விடியற்காலை 12:45 வரைக்கும், 5ஆம் தேதி ராத்திரி 6ஆம் தேதி விடியற்காலை 12:45 வரைக்கும் சந்திராஷ்டமம். அதே மாதிரி மாத கடைசியில் 31ஆம் தேதி அக்டோபர் 31 காலை 6:48 நவம்பர் 2ஆம் தேதி காலை 11:27 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ அடுத்த மாதம் ஆரம்பமே சந்திராஷ்டமத்தோடு ஆரம்பிக்கிறது. அதனால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் அனாவசியமாக யார் வம்புக்கும் போகாதீங்க. இத்தனை நாளாக குரு பார்வை இருந்தது, அதுவும் மாதம் ஆரம்பத்தில் குரு பார்வை இருக்கும் சந்திரனுக்கு, பிரச்சனை இல்லை. மாத பிற்பகுதியில் அக்டோபர் 31 வரக்கூடிய சந்திராஷ்டமத்தில் குரு பார்வை இல்லாததுனால தேவையில்லாத மனக்குழப்பம், வார்த்தை குழப்பம், தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் கேதுவன் ராகுவோடு சேர்ந்து கேதுவன் பார்வையில் சந்திரன் வரார். நீங்கள் நிறைய பொய் சொல்ல வேண்டியது இருக்குது இந்த சந்திராஷ்டமத்தில். ஒரு பொய் சொன்னதுக்கு 10 பொய் சொல்ல வேண்டியதாக இருக்கே அப்படின்னு நீங்களே புலம்புற அளவுக்கு ராகு உங்களை பொய் சொல்றதுக்கு உண்டான சூழ்நிலையை அமைச்சு கொடுப்பார். இந்த ராசியில பிறந்தவங்க, கடக ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியான சூரியன் இந்த மாதம் 3ஆம் இடத்துலையும் 4ஆம் இடத்துலையும் சஞ்சாரம் பண்ண போறாரு. அதுவும் 4ஆம் இடத்துக்கு போகும்போது அவர் நீச்சஸ்தானத்துக்கு போவார். நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டால், உங்கள் குடும்பத்தில் ஒரு நிதானமற்ற சூழ்நிலை ஏற்படும். தேவையில்லாத வார்த்தை விரயங்கள், பண தேவைகள் அதிகரித்தல், உறவுகளின் வருகை காரணமாக செலவுகள் ஜாஸ்தியாக இருந்தது. சிலது நல்ல விஷயம், சிலது தேவையில்லாத வாக்குவாதம், இதெல்லாம் இருக்கிறதுனால இந்த மாதம் குடும்பத்தில் வந்து இந்த மாசாந்திர செலவை மீட் அவுட் பண்ணுறதே கஷ்டமான விஷயமா இருக்கும். ஆனால் பண வருமானம் இருந்துகிட்டே இருக்குது. அதே சமயம் விரையாதிபதியான புதன் இந்த மாதம் ஆரம்பத்தில் உச்சமாக இருந்து 2ஆம் இடத்துக்கு 4ஆம் இடத்துக்கு போயிட்டு 9ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரன் புதன் பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாக உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள், அதுவும் நிலம் சார்ந்த வழக்குகளில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. நீங்கள் அதே சமயம் நீங்கள் சொந்தமாக வியாபாரம் பண்ணுறீங்க, அதுவும் நிலம் சார்ந்த தொழில் செய்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா உங்களுடைய தசமஸ்தானத்தை தசமஸ்தானாதிபதியான செவ்வாய் பார்க்கிறார் அந்த 7ஆம் பார்வையா. அதனால அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன கொஞ்சம் பதட்டம் அடையிறீங்க, ஆஃபீஸ் விஷயத்தில் நீங்கள் டென்ஷன் ஆக்குவாங்க கூட இருக்கிறவங்கெல்லாம், எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க.
திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் துவக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் புதிய நண்பர்கள் அமையறதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால instead of getting married you can have a love proposal. அதாவது திருமணம் பண்ணிக்கிறத விட ஒரு சின்ன லவ் ப்ரப்போசல் பண்ணி பாருங்களேன். ஒரு 6 மாதம் லவ் பண்ணிட்டு அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கோங்க, இன்னும் சந்தோஷமாக இருப்பீங்க. புரிதல் ஏற்படும், நல்ல புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்துக்கு உண்டான கடகராசி நண்பர்களுக்கான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, தில்லை அம்பல நடராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய சிதம்பரம் நடராஜரை வழிபடுங்கள். சிதம்பரத்துக்கு போக முடியாதவங்க மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்றோ அல்லது பிரதோஷத்தன்றோ அந்த நடராஜரை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் இருக்கும், அங்கே வந்து கொலு மண்டபம் இருக்கும். அந்த கொலு மண்டபத்தில் நடராஜர் சன்னதி இருக்கும். அந்த நடராஜரை வழிபட்டு வாருங்கள். முடிஞ்ச வியாழக்கிழமை வியாழக்கிழமை வழிபடுவதும் மேன்மையை ஏற்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரத்தன்மையும் ஸ்திரத்தன்மையும் ஏற்படுத்தும் வாய்ப்பை அந்த சர்வேஸ்வரன் தில்லை அம்பலவாணன் நடத்தி கொடுப்பான். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது உங்கள் ராசிக்கு உண்டான அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகிறதுன்னு நம்ம சொன்னோம். இது பொதுவான பலன்கள் மட்டுமே. அதாவது திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்ட இந்த பலன்கள் உங்களுக்கு பொதுவான பலன்கள் மட்டுமே. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ அமைந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். சார், நீங்கள் ஒரு இக்கண்ணா வச்சு ஒரு கமா வச்சு தான் பேசுவீங்கன்னு தெரியும், இருந்தாலும் நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே சார், எங்களுக்கு நல்லது நடக்காதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த கோச்சார பலன் உங்களுடைய லக்னத்துக்கும் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் அப்படிங்கிறது தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்து சொல்ல தெரிஞ்சு கொள்ளணும்னு நினைக்கிறவங்க எமது வாட்ஸ்அப் எண்களில் கீழே கொடுத்துருக்கோம், அதில் தொடர்பு கொண்டு தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.